ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என்னுடைய வீடியோக்கள் நிறையா போட்டுட்ருக்கிறேன், அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முடிஞ்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க, அதில் கமெண்ட் பண்ணுங்கள், அதில் என்ன நிறை குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நான் திருத்திக் கொள்ளி அதுக்கு உண்டான கேள்வி பதில்களையும் சொல்கிறேன். அதே மாதிரி என்னுடைய ஆன்லைன் மூலியம் ஜாதகம் கேட்பவர்கள் என்னுடைய நண்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நேரில் வருபவர்களுக்கும் நான் என் வீட்டில் இருந்து ஜாதகம் பார்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அதையும் வந்து கேட்டுக்கலாம். இன்றைக்கி இந்த வருடம் 2025 குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி வரும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். இப்போ சனி பெயர்ச்சி ஒரு எல்லாருமே இந்த சித்திரை பிறந்தவொடனே வருது அப்படின்னு அது திருக்கணிதத்தின்படி சனி பெயர்ச்சி வருகிறது, அவ்வளோதானே தவிர அதுக்காக சித்திரையில் வருவதாக இல்லை. இந்த வருடம் 2026ல் தான் வாக்கியப்படி வருகிறது. 2026 மூன்றாம் மாதம் மார்ச் மாதம் தான் இது நடைபெறும், அது மாசியில் தான். இப்போது சித்திரை பிறந்த இந்த வருடம் 2025 ஆங்கில வருடப்படி 2025க்கு தமிழ் வருடங்கள் தான் நம்ம கொண்டாடணும். தமிழ் வருடங்கள் என்னன்னா இந்த வருடம் விசுவாவசு அப்படிங்கிறது தான் இந்த வருடத்தோட பெயர். இந்த வருடம் சித்திரை மாதம் முதல்ல பயிற்சி ஆகக்கூடியது ராகு கேது பயிற்சி தான். வர்ற 26/4/2025 சனிக்கிழமை சித்திரை மாதம் 13ஆம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கும்ப ராசிக்கு, இப்போ மீனத்தில் இருக்கிறார், கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகுவார். அப்போ ராகு பயிற்சி ஆகல ஆட்டோமேட்டிக்காக கேதுவும் பயிற்சி ஆவார். இது வரைக்கும் கன்னி ராசியில் இருந்தவர் உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரைக்கும் அங்கே கன்னி ராசியில் இருந்திருப்பார் இது வரைக்கும். இப்போ மீன ராசிக்கு அதே தேதி அன்னைக்கு அதே நாளில் இருந்து சிம்ம ராசிக்கு உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கேது பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த ராகு கேது பயிற்சி, ராகு பயிற்சி ஆனாலும் கேது ஆட்டோமேட்டிக்காக பயிற்சி ஆவார். அதாவது வர்ற சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26 ஆங்கில தேதிப்படி 26/4/2025 வெள்ளி சனிக்கிழமை அன்னைக்கு தான் முதல் பயிற்சி ஆகிறார். அடுத்து குரு பயிற்சி அதே மாதம் சித்திரை மாதத்தில் குரு பயிற்சியும் வருகிறது. அப்போ குரு பயிற்சி வர்ற சித்திரை 28ஆம் நாள் 2025 அஞ்சாவது மாதம் மே மாதம் 11ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை சித்திரை 28ஆம் தேதி மிருகசீரிச நட்சத்திரம் மிதுன ராசிக்கு மிருகசீரிசம் மூன்றாம் பாதம் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகுவார்.
இது வந்து அடுத்த சித்திரையிலே சித்திரை பிறந்தவொடனே இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் நடைபெறும். அடுத்தபடியாகத்தான் சனி பயிற்சி நடக்கும். சனி பயிற்சி உடனே இப்போ நடக்குமானா அல்ல, ஆங்கில வருடப்படி 2026, அதாவது 6 3ஆம் மாதம் 2026 வெள்ளிக்கிழமை மாசி மாதம் 22ஆம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி பெறுகிறார். அப்படி இது வரைக்கும் கும்பத்தில் இருந்த சனி பகவான் 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026 வெள்ளிக்கிழமை மாசி மாதம் 22ஆம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசிக்கு பயிற்சி ஆவார். அதனால நீங்கள் அதுக்கு முன்னாடியே நிறையா பேர் வந்து சனி பயிற்சி எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும், ரொம்ப இதுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும்னு சனி பயிற்சி இப்போவே கேட்குறாங்க, உடனே இது எப்போ நடக்கும்னு. அதுக்கு சனி பயிற்சிக்கு வாக்கியப்படி மாசியில் தான், அதுக்கு இடையில கிடையாது. வேணால் சொல்லிக்கலாம் திருக்கணிதப்படி, இப்போ நிறையா ஜோதிடர் திருக்கணிதப்படி பயிற்சி ஆகிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வாக்கியப்படி தான் நான் பார்க்குறது. அது கூற்றும் எனக்கு சரியாக வந்திருக்கு, சில பேருக்கு அது சரியில்லை அப்படிங்கிறாங்க. இதுபடி தான் நான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் பயப்பட வேண்டாம். சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதெல்லாம் எப்படி நடக்கும் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் ஜோதிடர்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக பயம் இல்லை. முழுக்க முழுக்க பயிற்சினால் கோச்சார பலன்கள்னால பெருசாக பாதிச்சிடாது. உன்னுடைய தசாபுத்தி பலன்களையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் எந்த முடிவும் எடுக்க முடியும். சரியா? அதனால் பயம் இல்லாமல் அனைத்து ராசினர்களும் அந்த பரிகாரங்களை செஞ்சுக்கலாம். அப்போ அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த காலங்கள்லாம் வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். ராகு கேது பயிற்சினால என்ன நடக்கும், குரு பயிற்சினால என்ன நடக்கும், சில ராசிக்கு இந்த இதெல்லாம் நடக்கும்னு பயம் கொடுத்துவாங்க. அதெல்லாம் பயப்படலாம் வேண்டாம். உங்களோட தசாபுத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நவகிரகங்களை அனைவரையும் எல்லா ராசிக்காரர்களும் வழிபாடு செஞ்சு வந்தாலே போதுமானது. மிக்க நன்றி.